AshtaNagas – எட்டு தெய்வீக நாகத் தெய்வங்கள். AshtaNagas யார்? AshtaNagas என்பது hindu மதத்தில் பரம்பொருளை காக்கும் எட்டு புனித நாகத் தெய்வங்களை குறிக்கும். அவர்கள் பிரபஞ்ச பகுதிகளை காக்கின்றனர், பன்மை மற்றும் வளத்தை தருகின்றனர், பக்தர்களை பாதுகாக்கின்றனர் மற்றும் முன்னோர்களின் ஆற்றல்களுக்கும் குண்டலினி சக்திக்கும் தொடர்புடையவர்களாக இருக்கின்றனர். Ananthan சேஷன் முடிவில்லாத நாகம், திருமாலின் திவ்ய படுக்கையாக இருப்பவர். என்றென்றும் நிலைத்திருக்கும் காலத்தையும் பிரபஞ்ச ஒழுங்கையும் குறிக்கிறார். அவரே உலகத்தை தாங்குபவர். Vasuki பாற்கடல் கடைவதில் மந்திர பர்வதத்துக்கு சூழ்ந்த நாகம், வலிமை, தியாகம் மற்றும் பிரபஞ்ச சமநிலையை குறிக்கிறார். தக்ஷகன் மிகவும் சக்தி வாய்ந்த நாகராஜா, பரீட்சித் மன்னனை கடித்தவர். பரிமாற்றம், கர்ம நீதி மற்றும் கடுமையான பாதுகாப்பை பிரதிபலிக்கிறார். கர்கோலகன் நளன் தமயந்தி கதையில் வரும் மர்மமான நாகம், மாயையை ஆட்சி செய்பவர். அகந்தையை வெல்லவும் உள்ளார்ந்த சோதனைகளை கடக்கவும் உதவுகிறார். பத்மன் தாமரை மற்றும் தூய்மையை குறிக்கும் நாகம், ஆன்மீக செல்வம், ஞானம் மற்றும் மங்களத்தை பக்தருக்கு தருகிறார். மகாபத்மன் மிகப்பெரிய நாகம், மறைந்துள்ள நிதிகளும் ஞானமும் இவரோடு தொடர்புடையவை. வளம், உள்திறன் மற்றும் பொருளாதார நிலைத்தன்மையின் அடையாளம். சங்கபாலன் திசைகளையும் பிரபஞ்ச ஒழுங்கையும் காக்கின்றவர். சங்கை பொருள் ஏந்தியிருப்பவர். பாதுகாப்பும் தர்ம ஒழுங்கையும் குறிக்கிறார். குலிகன் சேஷனின் கடுமையான வடிவம், மூலாதார சக்கரத்துடன் தொடர்புடையவர். சுருண்ட குண்டலினி சக்தியின் அடையாளம். உள்ளுணர்வு, விழிப்புணர்வை தருகிறார். அஷ்ட நாகர்கள் படைப்பும் மாற்றமும் விடுதலையும் பிணைக்கும் தெய்வீக நாக ஆற்றலின் வடிவங்கள். அவர்களை வழிபடுவது ஆசீர்வாதம், பாதுகாப்பு மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை அளிக்கிறது.